எஸ்டிபிஐ கட்சி சார்பில் வக்பு உரிமை மீட்பு குறித்த பேரணி ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. தமிழ்நாடு அரசு மற்றும் வக்பு வாரியம் செய்கின்ற அநீதிதான் பெரிய அநீதி. எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் பேச்சு. எஸ்டிபிஐ சார்பில் இன்று கோவை உக்கடம் லாரிப்பேட்டை பகுதியில் வக்பு உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டார். மேலும் பல்வேறு மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக வக்பு உரிமை மீட்பு குறித்து பேரணி நடைபெற்றது. கரும்புக்கடை பகுதியில் இருந்து துவங்கிய இந்த பேரணியானது உக்கடம் லாரிப்பேட்டை மாநாடு திடலில் முடிவடைந்தது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்புரை ஆற்றிய நெல்லை முபாரக் கோவையில் இந்த மாநாடு துவங்கியது வெற்றிக்கு ஆச்சாரமாக விளங்குவதாக தெரிவித்தார். சங்கிகளுக்கு அறிவில்லை என்பது உலகறிந்ததே தெரிந்த விஷயம் எனவும், அண்டை மாநிலத்திலாவது கொஞ்சம் அறிவு இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை என விமர்சித்த அவர் அண்டாவை திருடி தின்பவர்கள் என கூறினார். பிலால் ஹாஜியார் என்பது பெயர் அல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் அடையாளம் என கூறிய அவர் தமிழகம் முழுவதும் இந்த பெயரை வைக்க வேண்டும் என ஆசைப்படுவதாக தெரிவித்தார். இந்த வக்பு சட்டம் என்பது ஒரு இறை இல்லத்தை பாதுகாக்கின்றது மட்டுமல்ல, இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம்களின் நம்பிக்கையை பாதுகாக்கின்ற மாநாடு என தெரிவித்தார். இந்தியாவில் இராணுவம், ரயில்வே துறைக்கு பிறகு எட்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை நாங்கள் வைத்துள்ளோம், அதில் ஒரு அங்குலத்தை கூட தர முடியாது என தெரிவித்தார். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டத்தை வக்பு திருத்த சட்டம் என்று நாங்கள் பார்க்கவில்லை, இது வக்பு திருட்டு சட்டமாகவே பார்ப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் முடிவு எடுக்கலாம் என்று இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் இது என்ன நியாயம் எனவும் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாடு அரசு மற்றும் வக்பு வாரியம் செய்கின்ற அநீதிதான் பெரிய அநீதி எனவும், தமிழ்நாடு அரசை போல் ஒரு கண்ணிற்கு மையம் ஒரு கண்ணிற்கு சுண்ணாம்பும் வைக்கின்ற அரசை பார்த்ததில்லை என தெரிவித்தார். சிக்கந்தர் மலை பற்றி நாங்கள் பேசி முடிவு செய்து கொள்கின்றோம், ஆனால் அரசு இதில் நுழைந்து எதுவும் செய்யக்கூடாது என்று கூறுகின்றார்கள் என தெரிவித்தார். நாகூருக்கு ஸ்டாலின் அரசு சந்தன கட்டையை தரவில்லை எனவும் அது ஜெயலலிதாவின் ஆட்சியிலேயே தரப்பட்டுவிட்டது என தெரிவித்தார். நாகூருக்கு சந்தனக்கட்டை, சிக்கந்தர் மலைக்கு கொல்லிக்கட்டையா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் இவர்கள் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவதற்கு பலவித சூட்சமங்களை செய்கின்றார்கள் எனவும் கூறினார். அபுபக்கர் சாஹீருக்கு பிணை மறுக்கப்பட்ட சட்டத்தை தான் ஆதரித்தவர்கள் திமுகவினர் எனவும், இது எவ்வளவோ பெரிய தவறு, அதற்கு மன்னிப்பு கேட்க உள்ளீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார். விஸ்வரூபம் படத்தை பார்த்து சிறுபான்மையின மக்களை ஜெயலலிதா அழைத்து பேசினார்கள் எனவும், அதே சமயம் இந்த சமூகம் அமரன் படத்திற்கு எதிராக எத்தனை போராட்டங்களை நடத்தியது என கேள்வி எழுப்பிய அவர், எப்படி சமூக நீதி அரசின் தலைவராக இருக்க முடியும் என கேள்வி எழுப்பினார். பெரியாரை பற்றி யாராவது தவறாக பேசினால் எஸ்டிபிஐ மதிக்காது எனவும், பெரியார் இந்த சமூகத்தின் அடையாளம் எனவும், இறந்தவர்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் பாஜகவினராக இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி நாங்கள் பேசுவதில்லை எனவும், ஆனால் அப்படி இருக்கும் பொழுது கூட பெரியாரை பற்றி பேசும் பொழுது நீங்களா இறங்கி போராடினீர்கள். ஸ்டாலின் புகார் அளித்துவிட்டு ஜாலியாக இருந்து கொண்டார். ஆனால் தந்தை பெரியார் திராவிடர் கழக ராமகிருஷ்ணன் போராடி கைது செய்யப்பட்டார் எனவும் கூறினார். வக்புக்கு எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை என்றார். தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் ஏக்கர் வக்பு சொத்துக்கள் இருக்கின்றது எனவும் அதில் ஒரு லட்சம் ஏக்கர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என கூறினார். மேலும் வக்பு வாரியத்திலும் லஞ்சம் இருப்பதாக தெரிவித்தார். திருச்செந்தூர் பிரச்சனை அடிப்படை திமுக அரசிடம் உள்ளது என்றார். வக்பு உரிமையை காக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் உள்ளது என்றார். மேலும் இதில் அரசாங்கம் தலையிடுகின்ற தேவையும் இல்லை என தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கின்ற ஐக்கிய ஜமாத் தலைவர் சகோதரர் பசீர் ஜமாத் செல்வபுரம் தலைவர் ஜனாப் ஏ முகமது இப்ராஹிம் அவர்களே, ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் செல்வபுரம் தெற்கு தலைவர் ஜனாப் எம் இப்ராஹிம் அவர்களே, மஸ்ஜிதே நூர் அஹ்லே சுன்னத் வல் ஜமாத் ராமநாதபுரம் பாகிஸ்தான் சுன்னத் ஜமாத் தலைவர் ஜனாப் குலாப் ஜான் அவர்களே, சூழ்.
இந்த வக்ஃபினுடைய நிலம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுல மிக அதிகமான சொத்துக்கள் இருக்குது. இந்தியாவிலேயே ராணுவமா உயர்ந்திருக்குது. அதற்கு அடுத்ததாக இந்திய ரயில்வேக்கு சொத்து இருக்குது. அது பாத்தீங்கன்னா இரண்டாவது இடம். அந்த ரயில்வாவும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மலைவாழ் மக்களை விட மோசமான நிலையில என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் நூத்தி இருபது லட்சம் கோடிகள் சொத்துக்கள் இன்னைக்கு வந்து வக்ஃபு நிலம் இருக்குது. அந்த வக்ஃபு நிலம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு இந்த விமன் இந்தியா மூமெண்ட் அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி கூறியதாக.
உரை நிகழ்த்திய விமன் இந்தியா மூவ்மெண்ட்டினுடைய மண்டல தலைவர் சகோதரி ஃபரீதா அவர்களுக்கு நன்றி.
சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என.
செயலாளர் பாஸ்டர் we mark அவர்களே, ஃபரீதா விமன் மூமெண்ட் மண்டல தலைவர் அவர்களே, சிறப்புரை ஆற்ற வரவிருக்கும் நெல்லை முபாரக் அவர்களே.